செய்யலைங்களே. நான் புகார் கொடுத்ததுக்கு எனக்கு வழக்கு பதிவு செய்யலைங்களே.
சரிங்க. இல்லை, இப்போ எல்லாமே வந்து அசோக் ஸ்ரீநிதினால தான் புகார் கொடுத்துருக்காரு, அவர் தான் இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே போயிட்டு இருக்குதுங்க.
ஆ இல்லைங்க, நான் புகார் கொடுத்துருக்குறேங்க.
ம்.
ஆனால் என் புகாருக்கு வந்து எஃப்ஐஆர் போடலைங்களே.
ம். ஏன்னா இப்போ இது இன்னும் சொல்ல போனால் உங்கள் மூலமாக தானே இது ஆரம்பிச்சது இல்லைங்களா?
இல்லைங்க, இப்போ நாங்கள் வந்து மோசடின்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
உறுதியாக இது மோசடி அப்படின்னு சொல்கிறோம். என்ன தொழில் பண்ணுறீங்க? என்ன படிச்சிருக்கீங்க?
நானுங்களா பிஏ தமிழுங்க.
ம், எதுங்க?
பிஏ தமிழுங்க.
பிஏ தமிழ் படிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன வேலை செய்கிறீங்க?
நான் இப்போ ஃபுல் டைமே இதை பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒரு 4-5 மாசமா ஃபுல் டைமே இதை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ அதாங்க, அதான். இதில் வந்து நீங்கள் 1,00,000 ரூபா கட்டி நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கிறீங்க?
ஒரு 2.80 கிட்ட எடுத்துருக்கிறேன்.
ஆ, இந்த 1.80 எடுத்தனால இந்த கம்பெனி உங்களுக்கு நல்ல கம்பெனி ஆயிடுது. எப்படி இந்த பணம் உங்களுக்கு 1,00,000 ரூபா நீங்கள் கட்டுறீங்க, எப்படி உங்களுக்கு காசு திருப்பி கொடுக்குறாங்க?
ம். ம். அது நம்மளுக்கு ஃபுல் விளக்கம் தெரியலைங்க.
எதுங்க?
அது நம்மளுக்கு எப்படின்னு தெரியலைங்களே.
ஆ, நாங்கள் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இல்லை நாங்கள் பேசுகிறோம். உங்களுக்கு சரி, ஒரு நிமிஷம், உங்களுக்கு உங்கள் நிறுவனம் என்ன சொல்கிறாங்க?
சரி, ஓகே. ஆ. சரி, ஓகேண்ணே, சந்தோஷம்.
பணம் வந்து எப்படி?
இப்போ மோசடி நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லைங்க, எங்களோட கேள்விங்க. இல்லைங்க, ஒரே நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் முடிச்சிடலாங்க.
இருங்க, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்கள் மோசடின்னு சொல்கிறீங்க, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க.
ஓகே. ம்,
மோசடின்னு சொன்னால் இங்கே பாருங்க, அந்த கம்பெனி மோசடி, ஆனால் நான் நல்ல கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறேன், மக்களை நீங்கள் இதுக்கு வாங்க, இது பண்ணுங்க.
நாங்கள் இல்லை, என்னோட வேலை அது கிடையாதுங்க. என்னோட வேலை இப்போ இல்லை, ஒரு நிமிஷங்க.
இது
இப்போ இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து அது மோசடின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அவர் இன்னொரு கம்பெனி, இல்லை ஒரு நிமிஷம், அவர் இன்னொரு கம்பெனி ஆரம்பிச்சு எங்க வாழ் சரிங்க.
இப்போ இதனால வந்து பல லட்சம் பேர் வந்து வாழ்வாதாரம் போகுதுங்களா? இதனால வந்து
அப்போ இந்த இல்லை இழுத்து மூடிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க மித்தவங்க எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்ற என்ன வாய்ப்பு இல்லை?
அதுக்கு தான் வாய்ப்பே இல்லைங்களே.
ஏன் வாய்ப்பு இல்லைங்க?
அது சரி, நீங்கள் எப்படின்னு சொல்லுங்க, எப்படி இழுத்து மட்டும் போயிடுவாங்கன்னு சொல்கிறீங்க?
இல்லைங்க, இப்போ நாங்கள் கேட்கறது, இந்த கம்பெனி உங்களுக்கு 1,21,000 ரூபா நீங்கள் கட்டினதுக்கு 2,80,000 ரூபா கொடுத்துருக்குறாங்க, கரெக்டுங்களா?
இல்லை, நான் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு, அதாவது ஆக்சுவலாக நாங்கள் வந்து கட்டுனது இல்லைங்க.
நீங்கள் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுன்னு சொன்னால் இது முதலீடு இல்லைன்ட்டு ஆயிரும் உங்களுங்களா?
ஆமாம்.
கோர்ட்டுக்கு போனோம்னா, ஓ ஐயோ இது முதலீடு இல்லை, இவரே சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் கேப்சூல் வேணும், எங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் இதுக்கு வேணும் அப்படின்னு வாங்குகிறோம். அதுக்கு வந்து கம்பெனி வந்து
பிரதர், இங்கே ஒரு நிமிஷம், இது ஒரு நிமிஷம், நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி இப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிதர்சனம் உண்மைன்ட்டு ஒன்று இருக்குது இல்லைங்க.
சரி, எப்படி தப்புன்னு கம்பெனி இழுத்து முடிவாங்க.
ஓ அப்போ இல்லை, ஒரு நிமிஷங்க, நீங்கள் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ம்.
ஒரு டேப்லெட் நீங்கள் வந்து இப்போ உங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, உங்கள் அப்பாவுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, இல்லை உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் போய் 4000 டேப்லெட் வாங்குவீங்களா வாழ்க்கையில்?
4000ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, டேப்லெட்டு மட்டும் இல்லைங்க.
இல்லை, ஒரு நிமிஷங்க, வாழ்க்கையில் நீங்கள் இது
அதுக்கப்புறம் அதை லங்ஸ் கேரு, மற்ற கேப்சூலு, சிரப்பு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லாமே க்யூர் ஆகிருக்கு, நல்லா இருக்காங்க.
பிரதர் பிரதர் ஒரு நிமிஷங்க, நான் அதை பற்றியே பேசலைங்க.
ம்.
உங்கள் வீட்டில் ஒரு உடம்பு சரியில்லாமல் போகுது, இல்லை சத்து மாத்திரை நீங்கள் வாங்குறீங்க.
ம். ம்.
என்னைக்கு நீங்கள் சத்து மாத்திரை போய் 4000 சத்து மாத்திரை வாங்கியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில்?
இல்லை, 4000 சத்து மாத்திரை வாங்கலைங்கன்றது ஒன்று. நமக்கு ஒரு இப்போ அப்படி பார்க்கணும்னு வச்சுங்க, இப்போ உங்களவே எடுத்துங்க, நீங்கள் ஏன் இந்த இதுக்கு வந்தீங்க?
ம் ம் ஏன்னா நான் வந்து பாலிடிக்ஸ் அரசியல்ல இருக்கிறேங்க. என்னோட முக்கியமான வேலை, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, என்னோட முக்கியமான, ஒரு நிமிஷங்க
அப்போ உங்களுடைய முகத்தை, உங்கள் முகத்தை வந்து வெளிக்காட்டிக்கணும், நீங்கள் ஃபேமஸ் ஆகணும், நீங்கள் இது பண்ணணுன்றதுக்காக தானே வந்திருக்கீங்க.
பாருங்க, இதான் பைத்தியக்காரத்தனங்கிறதுங்க. இதான் வந்து ஒரு படிக்காத ஒரு முட்டாள் பேசினா பரவாயில்ல, பிஏ தமிழ் படிச்சிருக்கீங்கல்ல.
சரி, ஓகே. இதே ஸ்ரீநிதி, இதே தமிழ்நாட்டில் எத்தனை பேர் குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறாங்க, அது உங்க கண்ணு தெரியலீங்களா?
ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க. ஆமாங்க, ஏங்க எங்களுக்கு நாங்கள் எங்கள் கட்சி போராடலைங்களா? நாங்கள் வந்து மதுக்கடைகள்.
எப்போ போராடு? நீங்கள் எப்போ போராடுனீங்க? நீங்கள் இது மாதிரி வீடியோ போட்டிருக்கீங்களா? எங்க நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க, நாளைக்கு நான் உங்க கூட வரேன்.
ஓகேங்க, நான் என்ன செஞ்சிருக்கேங்க இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கேங்க நீங்கள் உங்களுக்கு தெரியுங்களா?
நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நாளைக்கு government, Tamil Nadu government நடக்கிற TASMAC தப்பு, இது வந்து மூடணும் அப்படின்னு நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க.
Brother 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 brother, ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க இல்லைங்க, ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க இல்லைங்க, ஒரு நிமிஷம், ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க இல்லைங்க
உங்கள் பின்னாடி நான் வர்றேன், உங்கள் பின்னாடி நான் வர்றேன். இன்னைக்கு போடணும். நீங்கள் பழசால விட்டுருங்க.
பிரதர், ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்கல்ல. விதண்டாவாதம் பேசணும்னா உங்களோட எங்களுக்கு விதண்டாவாதம் பேச தெரியுங்க.
நான் வேண்டாததுக்கு வரலைங்க. நீங்கள் ரம்மி சர்க்கிள் இருக்குது, ரம்மி சர்க்கிள் எத்தனை பேர் சாகுறாங்க?
என்ன விதண்டாவாதங்க? இல்ல இல்ல பாருங்க, முட்டாள்தனம். சரிங்க, ஒரு கொலை நடக்குது, ஒரு கொலை நடக்குது, ஒருத்தன் வந்து அதை விசாரிக்கிறதுக்கு வரான். உடனே அங்க ஒரு கொலை நடக்குது, அதை விசாரிக்கிறாம இதுக்கு வந்துட்டு அப்படின்னு சொன்னோம்னா அப்ப நம்ம இதை விட்டுட்டு அந்த கொலைக்கு போயிடணுங்களா? அப்புறம் அவன் சொல்லுவான், ஏன் அங்க ஒரு கொலை நடந்திருக்குது.
ஏன் அப்போ பாராபட்சமும் பார்க்கணும்? ஒருத்தர் மட்டும் ஏன் டார்கெட் பண்ணி நம்ம இது பண்ணணும்?
பிரதர், உங்களுக்கு பேசிக்ஸ் புரியுதா இல்லைங்களா? இந்த மாதிரி அப்படி அரசியல் அந்த மாதிரி வந்து அப்படி எப்படி பிரதர்?
ஏங்க மக்களுக்கு நல்லது நல்லது நினைக்கிறது எல்லா விதத்துலையும் நல்லது நினைக்கணும்ல
பிரதர் அதுதான் பிரதர், ஒரு மோசடி நடக்குது ஓகேங்களா? இப்ப நீங்க சொல்றீங்க myv3ads வந்து சொல்றீங்க அங்க வந்து இன்னொரு கம்பெனி மோசடி பண்ணிட்டு இருக்கேன். இப்ப அந்த கம்பெனிக்கு கியூநட்டுன்னு எடுத்துக்கலாம். அந்த கியூநட்டுக்கு நான் போறேன், அந்த கியூநட் என்ன சொல்றான், அங்க ஹெச்பி நடந்துட்டு இருக்குது, அவனை போய் பாரு.
பிரதர். இப்ப பிரதர் ஒன்றும் இல்லைங்க,
அப்ப நான் அந்த கியூநட்டை விட்டு ஹெச்பிக்கு போயிடணும். ஹெச்பி சொல்லுவான் அந்த ட்ரீம் 11 இருக்குதுன்ட்டு.
நீங்க ரெண்டையும் எடுங்க. நீங்க இப்ப நான் சொல்லிட்டேன், ரெண்டையும் எடுங்க.
அப்படியெல்லாம் எடுத்து பண்ண முடியாதுங்க பிரதர்.
அப்ப நீங்க வந்து தப்பானதுதான்.
பிரதர் ஏன் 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 பிரதர் ஒரு நிமிஷம், நீங்க ஏன் இந்த my v3 ads, நான் அதே கேள்வி உங்ககிட்ட கேட்கறேன், ஏன் my v3 ads மட்டும் பண்றீங்க? நீங்க எஸ்பிஓவும் பண்ண வேண்டியதானுங்க. ஏன் நீங்க வந்து இது ஏன் இது ராயலோ பண்ணல?
எஸ்பிஓ
ஏன் இது ஏன் my v3 ads மட்டும் பண்ணலீங்க?
அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியுது ஏன் நீங்க அதெல்லாம் எடுத்து ஏன் ஆப்போசிட்ல இருக்கல?
அதுதான். அப்போ ஒரு மோசடியை எடுத்தோம்னா அது செய்யறதுக்கே ஒரு வருஷம் ஆயிரும்.
ராயலோ தெரியுது, எஸ்பிஓ தெரியுது, இல்ல ராயலோ தெரியுது, எஸ்பிஓ தெரியுது, இதெல்லாம் தெரியுது.
இது முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க அடுத்தது பண்ணுவோம். ஆமாங்க, ஆமாங்க,
இதெல்லாம் மூடிட்டே போயிட்டான். ஆனா நீங்க நல்லா கொடுத்துட்டு இருக்கிறதுல மட்டும் நீங்க ஏன் இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க.
ஏன் மூடிட்டு போயிட்டாங்களா? அதை போய் திறங்கள பார்க்கலாம்.
முடிச்சிங்களா? கேள்வி முடிச்சிங்களா? பதில் மண்டை உரைக்கிற மாதிரி இல்ல, ஒரு நிமிஷங்க, மண்டை உரைக்கிற மாதிரி சொல்றோங்க.
இன்னும் இருக்குதுங்க. பிஏசிஎல் இருக்குதுங்கல்ல, பிஏசிஎல் இருந்துச்சுல்ல, பிஏசிஎல்
எதுங்க? ஐஎஃப்எஸ் இருந்துச்சு, ஏகப்பட்டது இருந்துச்சுங்க.
ஏன் இப்ப நீங்க அதெல்லாம் ஸ்டெப் எடுக்காம இதுக்கு?
என்னைக்காச்சும் ஏதாச்சும் ஒண்ணுக்கு ஒரு முற்று.